ஐயா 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 ஐயா, போடுங்க போடுங்க போடுங்க. யாருக்கு அழகு காட்டுறாங்க தெரியலமா? யார் யாருக்கு அழகு காட்டுறாங்க?
அடா இருங்க, சரி மெட்டல் பழுக்குதுங்க எனக்கு.
போடுங்க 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 ஆளுமா.
அட எனக்கு சத்தம் வரல எனக்கு.
ஏய் ஏய்,
ஏண்டா இதுக்கு உனக்கு ட்ரைனிங் வேணுமா?
ஆ எதுக்கு
இது என்ன சொன்னியா?
ஜப்ப ஜப்ப வரலங்க ஜப்ப.
அவன் ஒரு ரெண்டாம் கட்டம் விடுங்க.
எனக்கு நாக்கு மொட்டை நாக்கு எனக்கு.
அவன் ஒரு ரெண்டாம் கட்டம் விடுங்க, உட்காருங்க. இப்ப யாரை பார்க்கணும்? ஆ அமர்ந்து அமர்ந்து.
என்னுடைய மனைவி
கண்ணே தமயந்தி.
ஏய் ஏண்டா நேற்று நடத்த நாள் தெரியாது, இந்த நாள் இன்னைக்கு நாள் எனக்கு தெரியாது.
மச்சான் வாய் எங்க போன வாய் எங்க போன
ஓய் ஓ ஆமா, நான் ஊர் ஊரா போய்க்கிறேன் நானு.
மச்சான் வாய்?
ஆ
இம்ம நேரமா எங்க தெராஜா எவ்வளோ போய் சூத்த கீச்சா மச்சான்.
என்னடா என்ன சொல்ற? ஏய்
மச்சான் வாய் மச்சான் வாய் சூத்த கீச்சாடா.
எங்க கிட்டாங்க எங்க கிட்டாங்க? உனக்கு உனக்கு சூத்து பெருசாக்குது கேட்குறாங்க, எனக்கு இல்லை கேட்க மாட்டாங்க. அம்மா அம்மா அம்மா
டேய் டேய், அவர் எங்கடா?
ஓ அவரு என்ன என்ன லோனா வாங்கிக்கிறாரு அவரு?
அவர் எங்க எங்கடா? டேய்
இல்ல லோனுக்காரங்க ஏன்னா வீட்டில் இருக்கிறவங்க கேட்பாங்க லோன் வாங்கிட்டாக்கா. ஏன்னா ஏதா அவரு ஏதா லோனுக்கார வாங்கிக்கிறாரு வீட்டுக்காரு.
டேய், அவருடா அவருடா.
ஆ ஏய் நீ வேற வம்பா இது. ஏய் இவ்வளோ பேர் மத்தியில் நான் என்ன சொல்றேன்?
டேய் அவருடா.
ஏய் ஏய் இதான் நான் பால் வாங்க மாட்டேன், பச்சா ஊத்துறேன் நானு.
டேய் அவரு.
அதான் பச்சா ஊத்துறேன் நானு.
டேய் அவர் எங்கன்னு கேட்டடா.
ஆ ஓ காரு காரு நம்ம வீட்டு காரு.
ஆமா ஆமா, என் வீட்டுக்காரு எங்கடா?
ஆ ஐயா வெளிக்கு இருக்கிறார் பாரு.
என்ன அப்படியா?
ஐயோ வெளில அமர்ந்துக்கிறார் பாருன்றா. ஆ நீயா நீயா
போகலாமா?
உன் வீட்டுக்காரர் நம்ம கேக்குறா.
அதுக்கு நீயா நீ நீயா அதுக்கு அவரு அவருன்னு சொன்னோடனே அப்படியே தேவடியா மாதிரி சுத்திங்க வர்ற.
ஆமாண்டா. டேய் என்ன சொன்ன?
ஆ ஐயோ தேவரெல்லாம் சொல்கிறேம்மா நான்.
அப்படியா?
ஆ ஆ ஆ மேலே கை வைக்காதம்மா, ஒரு மாதிரி தான் இருக்குது எனக்கு.
டேய் அவர் பார்க்கணும்டா. ஏன்டா? டேய் எங்கடா இருக்கிறாரு?
ஆ வீட்டில் இருக்கிற ஆ ஆ
ஆ அங்க பாருமா,
எங்க இருக்கிறாரு?
டேய் டேய்
எல்லை கல்லு மேல நாய் உக்காந்துங்குது பாருப்பியா.
டேய் இருமா.
டேய் அவரை பார்த்தா சொன்னேன்.
ஆ ஏம்மா ஏம்மா என்ன கை வைக்கிற? ஏம்மா என்ன கேள்வியா எங்கிறந்த
அவர் எங்கடா?
அவனு கேளு.
அவர் எங்கடா?
சூப்பர்மா, அப்படிதான் இருக்கணும்.
கேளு,
அவர் எங்கடா?
அதே தான் குரூப் ரெடி பண்ணுமா வந்துருவாரு.
அவன் என் கூட தான் இருக்கிறான்.
அப்படிதாம்மா. ஏம்மா ஐயா பாருங்க. ஆ பார்க்கலாமா?
பார்க்கலாமா?
அது கூட இங்க தான் கேக்குறதா?
என்னங்க
போடுமா போடுமா.
என்னங்க
அத்தான் பாடம் பாடிதே.
என்ன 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 சொல்ல சொல்லலாம்? இல்லை இவன் இவங்க இவங்க பொண்டாட்டி அவங்க பொண்டாட்டின்னு கேட்குறாங்க தானே. இது பொண்டாட்டி அது சைடில் வச்சுக்கிற விட்டு போயேன்.
கைட்லையா நான் கீப் பண்ண அத்தான்
என்னங்க? ஓராலயமாவும் மங்கை மனைவி அது அன்றாடம் கொண்டாடும் காலை பொழுதினை மாலை பொழுதி காலை பொழுதி.
ஓராலயமாய் மங்கை மனது அது வண்டாடும் கொண்டாடும் காலை பொழுது மாலை பொழுது மாலை பொழுது.
ஓராலயமாகும் மங்கை மனதி அது அன்றாடம் கொண்டாடும் காலை பொழுதினல் காலை பொழுது காலை பொழுது.
கரெக்டா பண்ற. அப்படியே போடுவாங்க கீழே.
மன்னன் கிட்ட தாலி பொன்தாலி மானம் என்னும் வேலி தனிவேலி.
மன்னனை கண்ணாலே பொன்னாலே மானம் காக்கும் வேலி பொன்வேலி.
மன்னன் கிட்ட தாலி பொன்தாலி மானம் என்னும் வேலி தனிவேலி. குலமகள் ஒரு கோலம் குங்குமத்திரையாவும்.
குலமகள் ஒரு கோலம் குங்குமச்சிலையாகும்.
குலமகள் ஒரு கோலம் குங்குமத்திரையாவும். நாயகன் கைகளில் நாயகி பாடினாய்.
ஒரு ஆலயமானது மங்கை மனது.
கட்டி தந்த பாட்டி சீராட்டி தொட்டி தந்த பாட்டி தாலாட்டி.
தொட்டில் தந்த பாட்டி பாராட்டி, தொட்டில் தந்த பாட்டி தாலாட்டி.
கட்டி தந்த பாட்டி சீராட்டி தொட்டி தந்த பாட்டி தாலாட்டி. குலமகள் ஒரு குங்குமத்திரையா
குலமகள் ஒரு கோலம் குங்குமச்சிலையாகும்.
குலமகள் ஒரு குங்குமத்திரையா நாயகன் கைகளில் நாயகி பாடினார்.
ஒரு ஆலயமானது மங்கை மனது.
ரமேஷா கும்பிட்டுக்கோ. ரமேஷா கும்பிட்டுக்கோ.
டேய் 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 டேய்.
இங்க வாடா.
பார்த்துங்க, வேலை பார்த்துங்க.
டேய் வாடா, டெய்லி பாருங்க வா.
என்ன?
ஆமா, என் மனைவி எனக்கு வந்து பாத போய் செய்கிறா.
ஆ
இன்னும் முட்டி போட்டு குஞ்சு கொஞ்சம் இப்படி இப்படின்னு இப்படி என்ன என்ன பண்ணிக்கிறா?
ஓ, நீங்க தவறான நான் பண்ண அடப்பாங்க அடப்பாங்க.
ஆ ஆ
அம்மாவுக்கு முத்தாரம் போட்டு விடுறீங்களே, அந்த முத்தாரம் பத்திரமா ஒழுங்கா பாத்துக்கலாம் சொல்லிட்டு பாத்துக்கிறேன் நான். ஆ பாத்தியா?
ஆ ஏன் அவங்களுக்கு பார்க்க தெரியாதா? ஐயா அவங்களுக்கு அவங்களுக்கு பார்க்க தெரியாதா?
ஆ
டேய் ஆமா, டேய் அவ என் மனைவி எனக்கு வந்து பாத போய் சேர்த்து கொடுத்துக்கிறா.
ஆ ஆ எதுமா
அவ பின்னாடி போய் என்ன பண்ணா? என்ன பண்ணா? என்னடா
அழாதடா அழாதடா டேய் அழாதடா. என் செல்ல குஞ்சில்லே, என் சேட்டு குஞ்சில்லே, என் பவுனு குஞ்சில்லே. அப்படி போடி அப்பால படமா ரஸ்பால் உம்மன் இது ஏன் குட்டி இது? என் வீட்டு குழந்தை வேணும் விட்டு மறுசீடு போச்சு போச்சு போச்சு. என் குழந்தை உன் பொண்டாட்டி தம்பிதுங்க
டேய் குலதெய்வமா? என்ன குலதெய்வம்?
சூத்து காட்டுற மாதிரி ஆத்தா,
என்ன மரத்தா? என்ன மரத்தா?
பெட்டாக்ஸி காட்டும் மாதிரி ஆத்தா.
சூத்து காட்ட மாறு. டேய் அது சூத்து காட்ட மாதிரி கூத்து காட்டி எல்லையம்மன்.
அதான் நொல்லைம்மா எதுமா எவனும் அந்த மா எவனும் இந்த மாளிகை யாவல விட்டுக்கிறான் பழுகுது.
ஏன்
மதியண்ணா
டேய் வா.
அவ்வளோ ஆக்ரோஷம்லாம் வேணாம்.
இதுதான் சும்மா சும்மா இருந்தாங்க நம்ம சூத்து புண்ணா இருக்குமா?
டேய்
சும்மா இருந்தாங்க நம்ம சூத்து புண்ணா இருக்குமா?
சும்மா இருடா.
என் மச்சான் வருவாருன்னு சொல்லிட்டு இப்ப தடகலான் மடங்கலான்னு போனேன். என் மச்சான் மடங்கலான்னு போனேன். சும்மா ஊர்ல இருக்கிற தவிர பலம் வந்து அடிக்கிறான்.
டைசில் டைசில்
மச்சான் மேல என்ன கை வச்சாங்களா என்ன?
வாயை திறந்து சொல்லாங்கம்மா, திறந்து சொல்லாங்கம்மா.
ஒன்னும் தெரியாத ஒண்ணும் தெரியாத ஒன்னும் தெரியாத பூனம் இருக்கிறான். இவனாவது என்ன இவனாவது பதினஞ்சு அடி தான் வாங்கணும். நான் சொல்லிட்டு இருபத்தொன்பது அடி வாங்கிட்டேன்.
டேய் நோடா டேய் அது வா.
உன் பேச்சுக்கு உன் பேச்சுக்கு வேணாம்.
டேய்
உன் பேச்சுக்கு ஒரு கும்பிடு. இல்ல சொல்ல பையா வலி இங்க வலி ஆச்சு என்னங்க?
சைலண்ட் சைலண்ட் மச்சா வாய். நம்ம ஏன் சூத்து குத்துட்டு வாயை கூட்டாளிக்கிறோம்?
வேணா விடு, வேணா விடு.
டேய் டேய், கணவன் மனைவிக்குள்
ஆ
ஒரு ஐநூறு
ஆயிரம் இருக்கும்.
இருக்கட்டா இருக்கட்டா இருக்கட்டா.
கொடுங்களாங்க பொறுப்பே.
ஏங்க இது உங்க விஷயங்க, ஊர்ல நடக்காத நடக்க போகுது. கணவன் மண்ணாக்க ஆயிரம் பிரச்சனை இருக்கட்டாங்க செய்யா. உங்க வீட்டு பிரச்சனை.
இவன் என்ன ஐநூறு என்னதுக்கா?
ஒரு ஐநூறு கொடுங்களா?
ஏண்டா பொழுது வடிஞ்சா ஐநூறு, பொழுது போனா ஐநூறு,
ஆ
ம்
சாயந்தரம் சோறு மருத்துவர் வந்தவொடனே ஒரு ஐநூறு.
உம்மால
ஆனா
எவ்வளவு எவ்வளவு சம்பளம்?
ஆ
நீங்க நீங்க சூத்துல அடிக்கிறீங்க, அவன் சூத்து பிரிங்கி மாரி வலிக்குங்க.
எவ்வளவு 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 சம்பளம்?
ஆ
டேய் எவ்வளவு சம்பளம்?
ஆயிரத்தி ஐநூறுங்க.
என் கம்பெனி வாஜாரணியா?
ஆமா, அதுக்கு மேல
அதுக்கும் மேலே
டேய் டேய், கணவன் மனைவிக்கு ஆயிரம் என்றால் ஆயிரம் விஷயம் இருக்கும்.
ஓனரா ஐயா. ஏய் விஷயம் ஆ ஆகட்டும் விடுங்க.
போ போ, சவுத் சேக்கு போடா போடா போடா.
போங்க போங்க.
நான் போவா?
போடா போ, போடா போ.
ஆ என்னது வட்டாடா ஜெயம் பட ஹீரோயினி சதா போ போயா போ. ஆமா இங்க வாமா.
டேய் என்னடா?
நீங்க ஜெயம் நீங்க ஜெயம் பட ஹீரோயினி சதானா அப்ப ஜெயம் ரவி யாரு? எப்பா யார் ராஜா நீயா ஜெயம் ரவியா? இந்த காலை வச்சு நீ எப்படி ராஜா அந்த காம்பவுண்ட் மேல ஓட்டு போனா ஏன் இருப்பாங்க? சரி போங்க, இதுக்கப்புறம் நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், போங்க. சாமி கும்பிட்டு நல்லா கம்முன்னு கும்பிடணும். தட்டால் புட்டால் சவுண்ட்லாம் வந்து கிடக்கூடாது.
டேய்.